நூறு நாள் வேலை திட்டம் திமுக தேர்தல் அறிக்கை எதிர்கட்சி தலைவராக ஸ்டாலின் திமுக தலைவர் திமுக சார்பா தேர்தல் அறிக்கை வெளியிட்டீங்க வெளியிட்டீங்க இதுவரைக்கும் நிறைவேற்றிருக்கிறீங்க கிராமப்புறத்தில் நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்றி ஐம்பது நாள உயர்த்த உயர்த்தினாங்களா உயர்த்தினாங்களா சத்துமா சொல்லுங்க பெண்கள் ஏமாத்திட்டாரு ஸ்டாலின் சகோதரர் சொல்றாரு நூறு நாளே கிடைக்கல ஐம்பது நாளா போச்சு நூறு நாள் ஐம்பது நாளா குறைஞ்சு போச்சு ஓட்டு போட்டதுக்கு ஸ்டாலின் கொடுத்த பரிசு நூறு நாள் வேலை திட்டம் ஐம்பது நாள் ஆக போச்சு செய்த வேலைக்கு பணம் இல்ல நான் போய் மத்திய அரசாங்கத்தை கேட்டு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கோடி வாங்கி கொடுத்த அரசாங்கம் திமுக நடத்தது இவர்களுக்கு பணம் வாங்கி கொடுக்கிறது அண்ணா திமுக எதிர்கட்சி வாங்கி கொடுக்குது அப்படி எதிர்கட்சி அரசாங்கம் சிந்திச்சு பாருங்க நானும் அறிவித்த சி வி சண்முகம் எங்களோட மூணு பேர் வந்தாங்க அஞ்சு பேர் போய் உள்துறை அமைச்சர் சொல்லி கொடுத்தோம் தமிழ்நாட்டு இருக்கிற ஏழை எளிய மக்கள் திமுக அரசா கண்டுகல அவளுக்கு பணம் போய் சேரல நூறு நாள் வேலை திட்டத்தில் பணி புரிந்த ஊனிருக்கு போய் சேரல எப்படியோ கொடுங்க கொஞ்சம் முக்காசி காட்சி கொடுங்க மீதி அப்புறம் கொடுங்க சொன்ன உடனே ரிலீஸ் பண்ணாங்க ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று கோரிக்கை அதுக்கும் தில்லு திராணி வேணும் திறமையான அரசாங்கம் வேணும்